ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை அழிக்க ஒரு குடும்பமே திட்டம் போட்டது. ஆனால் அது அவர்களுக்கு எதிராகவே திரும்பி விட்டது தங்கமே. நடக்கப் போவதை நான் தெளிவாக சொல்கின்றேன், இதை முழுமையாக கேள். யாரை உனக்கு மிகவும் பிடிக்கும், யார் உன் அருகிலேயே இருக்கின்றார்களோ, உனக்கு நெருக்கமான உறவுகளால் தான் உனக்கு பிரச்சனையே வர போகின்றது தங்கமே. அன்பு அதிகமாக இருக்கும் இடத்தில் நிச்சயம் சண்டை வரத்தான் செய்யும். அதை நினைத்து நீ வருத்தப்பட தேவை இல்லை. ஆனால் உன்னை சுற்றி இருக்கும் சிலர் உனக்கு எதிராக சதி வேலைகளை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அதை தடுக்க இன்னும் சிலர் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. இப்பொழுது உன் முருகனப்பா உனக்கு முன் கூட்டியே எச்சரிக்கின்றேன். உனக்கு மிகவும் பிடித்த நபரால், நெருக்கமான நபரால் உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகின்றது. நிச்சயம் அந்த பிரச்சனை அவர்களுக்கே திருப்பி அடிக்கும்படி நான் செய்து விடுவேன் தங்கமே. அதே சமயம் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறனும் ஆற்றலும் நான் உனக்கு அளிப்பேன். அதனால் நிச்சயம் நீ பயப்பட தேவை இல்லை. அப்பா நான் இருக்கும் வரை நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம் தங்கமே. ஆனால் நீ அதீத அன்பு வைத்திருக்கின்றாய். அவரது பிரிவை நினைத்து வருத்தப்படுவாய். நான் உன்னிடம் ஒன்றை மட்டும் கூறவிருக்கின்றேன் தங்கமே. யார் மீதும் அதிக அன்பு பாசத்தை வைக்காதே. இவ்வுலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது மனிதர்கள் மட்டும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக என்று நீ நினைத்து கொண்டு இருப்பது எவ்வாறு சரியாகும்? நடக்க வேண்டியதை சரியான நேரத்தில், சரியான முறையில், சரியான இடத்தில் நடந்தே தீரும். பொறுமையாக இரு. நானும் பார்த்து கொண்டு தானே இருக்கின்றேன். அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும். ஆட்டம் நின்ற பின் என் ஆட்டத்தை உன்னை வைத்து ஆரம்பிப்பேன். அதுவரை நீ சற்று கலங்காமல் தைரியத்துடன் இருக்க வேண்டும் தங்கமே.
உன்னை நான் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் என்பதை நீ உணர்ந்து கொள். எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலையில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்க்கையின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, செல்வம், கௌரவம் ஆகிய மூன்றும் தானாகவே வந்து சேரும் தங்கமே. உனக்கு நெருக்கமான உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நீ எளிதில் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் அறிவையும் உன் அப்பா உனக்கு நிச்சயம் தருவேன். அப்பாவை விடாப்பிடியாக நீ பிடித்து உள்ளாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? நான் உன்னை எப்பொழுதும் காத்து நிற்பேன். மனம் கலங்காதே. எல்லாம் இந்த அப்பாவின் லீலைகள்தான். நிச்சயம் நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.